Welcome to Tasty with me Kiruthiga. இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னா ஹோட்டல் அமிர்தால இருக்கும். டார்லிங் அமிர்தா அப்படின்னு தான் சொல்லணும். டார்லிங் நம்ம வீடோட ஒரு வெஜிடேரியன் பிரான்ச் ஓபன் பண்ணி டூ வீக்ஸ் தான் ஆகுது. டூ வீக்ஸ்ல நான் வந்துட்டேன். எங்க இருக்கு அப்படின்னா காட்பாடி. ஸோ சென்னையில இருந்து திருப்பதி போறீங்கனாலும் சரி, திருப்பதியில இருந்து சென்னை வரீங்கனாலும் சரி, இந்த அமிர்தாவை கிராஸ் பண்ணாம நீங்க போக முடியாது. அதனால கண்டிப்பா எங்க ஃபுட் ட்ரை பண்ணலாம். வெஜிடேரியன் வேற. திருப்பதிக்கு சாமி கும்பிட போறீங்க அப்படின்னா வெஜிடேரியன் சாப்பிட்டு தான் போகணும்ல. அதனால இங்க நீங்க சாப்பிட்டுட்டு போகலாம் நிச்சயமா. ஆஹ் உள்ள போய் ஃபுட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முக்கியமா சொல்ல வேண்டியது அவங்களோட அவுட்லுக் பியூட்டிஃபுல்லா இருக்கு. உள்ள இன்னொரு செம்ம விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச அட்ராக்டான ஒரு விஷயம் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி காஸ்டியூம் பை ஜசல்வாஸ் டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், மறக்காம செக் பண்ணுங்க. இப்போ உள்ள போலாமா? இங்க பாத்தீங்களா ஒரு ஃபவுண்டைன் எவ்வளவு அழகா வச்சிருக்காங்கல்ல, படிக்கட்டுல தண்ணி வர மாதிரி. இது ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே எங்க போய் நீங்க நின்னாலும் செல்ஃபி பாயிண்ட் தான். உள்ள இந்த தூ பில்லர்ல ஆரம்பிச்சு உள்ள ஹேண்ட் வாஷ் வரைக்கும் உண்மையாவே அதை பார்த்து தான் நான் ரொம்ப மெஸ்மரைஸ் ஆயிட்டேன். அந்த தண்ணி வந்து விழுந்த இடம் ரொம்ப அழகா இருந்தது. ஸோ ஹேண்ட் வாஷ் வரைக்குமே செல்ஃபி பாயிண்டா தான் இருக்கும். வாங்க எல்லாத்தையும் போய் பார்ப்போமா? ரொம்ப ட்ரெடிஷ்னலா பில்லர்லாம் வச்சு அழகா வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் செல்ஃபி பாயிண்ட் எங்க இருந்து ஆரம்பிக்குதா எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆஹ் இங்க நின்று நீங்க போட்டோ எடுத்தாலும் அழகா இருப்பீங்க, அதே சமயத்துல ஆப்போசிட்ல நின்று எடுத்தாலும் ரொம்ப அழகா இருப்பீங்க. ஆப்போசிட்ல நின்று ஒரு போட்டோ எடுக்கலாமா? மேடம் தேங்க்யூண்ணா. Thanks.
வணக்கம் மேடம்.
ஹேண்ட் வாஷ் பண்ண போலாமா? நான் வந்து அழகா இருக்கும்னு சொன்ன இடம் இதுதாங்க. ஒரு சர்ப்ரைஸ். அழகா இருக்குல்ல? கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம். கொஞ்சமா திறந்து அழகா வருது தண்ணி. இது நியூ பிளேஸ் அப்படின்றனால இப்போ வந்து இங்க ஒரு சின்ன பார்ட்டி ஹால் அண்ட் அதே மாதிரி பக்கத்துலயே இன்னொரு பார்ட்டி ஹால் ரெடி ஆயிட்டு இருக்குன்னாங்க. இங்க ஒரு பார்ட்டி ஹால் ரெடி ஆயிட்டு இருக்கு. வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இங்க விளையாடுறதுக்காக ஊஞ்சலும் இருக்கு. சூப்பர்ல. ரெண்டு ஊஞ்சல் வச்சிருக்காங்க, அதுக்கு சண்டை வரக்கூடாது. நிறைய பேர் வந்து வெயிட் பண்றாங்க அப்படின்னா குழந்தைங்களோட முக்கியமா வரதுக்கு இது ஒரு செல்ஃபி பாயிண்டாவும் இருக்கும், at the same time play ஏரியாவாவும் இருக்கும். டிஷ்ஷும் இடிச்சிருவேன். இட்லி ஆப்பம் அப்படின்னு ஒரே பிஸியான கிச்சனா இருக்கு. ஸோ வரிசையா எல்லா விஷயங்களுமே இங்க ரொம்ப சின்ன ஸ்பேஸா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா பயங்கர கிரௌடடா இருக்குன்றனால வீக்கெண்ட் வேற ரொம்ப ஹெவியா இருக்கு. இங்க பாத்திரங்கள்லாம் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் லுக்கோட பாக்குறதுக்கு தூப்பாளிலாம் ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஈவன் பிளேட்ஸ், டம்ளர், சின்ன சின்ன கிண்ணம் கூட அழகா ட்ரெடிஷ்னல் லுக்கோட பண்ணிருக்காங்க. ஈவன் நம்ம வெளியில பாத்தீங்க அப்படின்னா நடராஜர் சிலைன்னு இன்டீரியர் கூட ரொம்ப மெனக்கெட்டு பண்ணிருக்கு அங்க அமிர்தால. அதே மாதிரி ஃபுட்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அப்படி இப்படியே வெளில போயிடலாமா நம்ம? ஏய், ஃபில்டர் காஃபிடா, கடைசியா ஒரு காஃபி குடிச்சுக்கலாம். ஓகே, சீ த்ரூ கிச்சன் தான், அதனால உள்ள கிச்சன்ல என்ன நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். வெளியில உட்காந்து சாப்பிடுறவங்க எல்லாருமே பெல் மாதிரிலாம் வச்சிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, நடராஜர் சிலைகள் பியூட்டிஃபுல்லா. இப்ப நம்ம போய் சாப்பிடுவோம். என்ன, நம்ம சாப்பிடுற வேலையை பார்ப்போம். வாங்க சாப்பிடலாம். ஆரம்பிப்போமா? ப்ரொக்கோலி சூப், அப்புறம் சீஸ் இட்லி. இது cheese broccoli soup, cheese idli, paneer steak, dragon roll, as usual paneer finger, fish ஃபிங்கர்னு ஒரு பன்னீர் ஃபிங்கர், பூண்டு பொடி தோசை. நம்ம சூப்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நல்லா இருக்கு. ப்ரொக்கோலியே சாப்பிடாதவங்க கூட ப்ரொக்கோலி சூப் குடிக்கலாம் போல. ப்ரொக்கோலி அரைச்செல்லாம் போடல, பட் ப்ரொக்கோலி இருக்குது. நல்லா க்ரீமியா அருமையா இருக்கு. ஆல்ரெடி சூப்பே க்ரீமு, அதுல சீஸ் வேற போட்டிருக்காங்க. பாயா இட்லி, வெஜிடபிள் பொங்கல், டிராகன் ரோல்ல இருந்து போலாம். Chinese, continental, south Indian, north Indian எல்லாமே இருக்கு. சூப்பரா இருக்கு. நான் கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டுருந்தேன்னா இன்னும் அருமையா இருந்திருக்கும். லைட்டிங்லாம் செட் பண்றதுக்குள்ள ஆறிடுச்சு. நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு உள்ள ஸ்டஃப் பண்ணிருக்காங்க. பன்னீர் ரோல், பன்னீர் ஃபிங்கர், பெரிய பெரிய மயோட இருக்கு. பட் நம்மளுக்கு அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கும். பன்னீர் சூப்பர் ஃப்ரெஷ். பன்னீர் ஸ்டீக்கும் அப்படியே சாப்பிடலாம். பட்டர் ஸ்டிர் ஃப்ரைட் வெஜ்ஜீஸும் இதுல இருக்கு. எனக்கு எப்போதுமே இந்த பட்டர் ஸ்டிர்டு வெஜ்ஜீஸ் ரொம்ப பிடிக்கும். அமிர்தா பாத்தீங்கன்னா கரெக்டா காட்பாடியில இருக்கிறனால திருப்பதில இருந்து வந்தாலும் சரி போனாலும் சரி டச் பண்ணாம போக மாட்டீங்க. அதுவும் இல்லாம ஒரு நல்ல ஸ்பேஷியஸான வெஜ் ரெஸ்டாரண்ட், கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். ஸ்டீக் எப்படி இருக்குன்னு பாப்போமா? பன்னீர் ஸ்டீக் உம் கம்ப்ளீட்டா ஃபிளேவரே டிஃப்ரெண்டா இருக்கு. சூப்பரா இருக்குங்க. வறுத்துட்டு அடுத்து சீஸ் இட்லி. சீஸ் இட்லி கண்டிப்பா கிட்ஸ் ஃபேவரட்டா இருக்கும். ஐயோ, அது மேல பொடியா ஜாமா என்ன சொல்றது?
செம்மையா ஊறிடுச்சு. மேல இருக்க சீஸ் வந்து ஒயிட் பாஸ்தா சாஸ் பண்ற சாஸ் மாதிரி இருக்கு. மேல இருக்க sauce with cream cheese super டேஸ்டா இருக்கு. டோஸ்ட் பண்ணிருக்காங்களா தெரியல, பட் சூப்பரா இருக்கு. நைஸ். ஸ்டீக்கும் அட்டகாசம். நான் ஆர்டர் பண்ணது எல்லாமே தரமா இருந்தது. நம்ம ஐட்டம்க்கு ஜம்ப் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஐட்டம்லாம் சாப்பிட்டுலான்னு. பாயா இட்லி இருக்கு, வெஜிடபிள் பொங்கல் இருக்கு, கீ பொடி தோசை இருக்கு. ஜம்ப் பண்ணுவோமா? வெஜ் பாயா இட்லி எப்படி இருக்கும்? ஓ, உள்ளவே ஒரு இட்லி இருக்கா? நான் ஒரே இட்லி நினைச்சிட்டேன். ஆ my God, நிறைய இருக்கு, சாப்பிட முடியாது. இந்த நான்வெஜ் டேஸ்டே எப்படி வெஜ்ஜில் கொண்டு வரீங்க? நம்மளுக்கு வீட்டுல செஞ்சா மட்டும் வரமாட்டேங்குது. லவங்கம் ஆஹ் லவங்கம் வந்து வாயில வந்தது. பட் அப்படியே ஒரு பாயா வந்து தேங்காய் போட்டு செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு குருமா, பாயா குருமா, நாட் வந்து இந்த ஒயிட் பாயா, வெறும் பாயா கிரேவில பாயா குருமா வச்சா எப்படி இருக்கும், அந்த ஃபிளேவர் சூப்பரா இருந்ததுங்க. ஒர்த் ட்ரைங். ரெண்டு இட்லி தான், பட் டம்மி ஃபில் ஆகும். அஸ் இட்லி பிரியர் பிரேம் நல்லா ரசிச்சு சாப்பிடுவாங்க. பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வெஜிடபிள் பொங்கல் சாம்பார்லயும் சட்னிலையும் முக்குறதுக்கு முன்னாடி அப்படியே சாப்பிடுவாங்க. நெய் பொங்கல் வித் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்ட் தான். சாப்பிடும்போது கேரட் பீன்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம். நம்ம உப்புமா சாப்பிட்ருப்போம், வெஜிடபிள் உப்புமா. பொங்கல் நல்லா தான் இருக்கு சாம்பாரோட. சாம்பார் சூப்பருங்க. பொங்கல் அப்படியே சாஃப்டா செம்மையா இருக்கே. ஐயோ எனக்கு ரொம்ப பிடித்து விட்டதே. எங்க அம்மா வந்து உடனே வீடியோ பார்க்கும்போது எங்க அம்மா சொல்லுவாங்க, வீட்டுல செஞ்சா மட்டும் சாப்பிடாத, ஹோட்டல்ல செஞ்சா மட்டும் பொங்கலா சாப்பிடு அப்படின்னாங்க. அந்த பொங்கலை வந்து சுட சுட அப்படியே சாப்பிடணும். குக்கரை திறந்தோடனே தட்டுல எடுத்து வச்சு அந்த நெய் மணக்க மணக்க ஒரு முந்திரி பருப்போட சாப்பிட்டுருங்க. அப்படின்னா திருப்தியா இருக்கும். கொஞ்சமா ஃபைன் சாப்டு வெஜிடபிள்ஸ்னால குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். நெக்ஸ்ட் கம்ஸ் நம்ம தலை பூண்டு பொடி தோசை வித் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார். நம்ம வந்து எதுலையும் டச் பண்றதுக்கு முன்னாடி, தொட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பூண்டு பொடி எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். பூண்டு பொடினா பூண்டு பொடி தான், பூண்டு பொடினா பூண்டு பொடி தான் எப்போதுமே. இட்லி பொடியோட பூண்டு சேர்த்து அரைக்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட். கொஞ்சம் சால்ட்டும் ஆகும், ஒரு பிஞ்ச் எக்ஸ்ட்ரா வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பெங்களூர் சீரீஸ் முடிச்சுட்டு வரும்போது தான் அமிர்தா ட்ரை பண்ணியிருக்கோம். கான்டினென்டலும் சரி சவுத் இந்தியனும் சரி சூப்பரா இருந்துச்சு. அதனால ஒரே ஒரு நார்த் இந்தியன் மட்டும் கேட்டிருக்கேன். அதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலான்னு. North Indian is on the way. பொடி தோசை அருமை.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ள என்ன இருக்குன்னு தெரியாம சாப்பிட வச்சிட்டீங்கன்னா, ஏன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கு உள்ள, அதனால சொல்றேன் ஃபுல்லா வெஜிடபிள்ஸ் தான். லசானியான்றது வந்து ரொம்ப அப்படியே கரைஞ்சு உள்ள போற ஒரு ஃபுட்டு. சீஸ் இட்லியும் சரி லசானியாவும் சரி கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான ஒரு விஷயமா இருக்கும். அருமை. எது டாப் அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுத் இந்தியன்ல பொங்கலுங்க. பொங்கலும் பூண்டு பொடியும். கான்டினென்டல்ல பன்னீர் ஸ்டீக் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து லசானியா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தாங்க, அதுக்கு அடுத்து இதுக்கு தாங்க. சவுத் இந்தியன்ல பொங்கலும் தோசையும் மாஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் ஸ்ப்ரிங் ரோல் நல்லா இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் பன்னீர் ஃபிங்கர் அதுவும் ஓகே. பாயா பாயா சவுத் இந்தியன்ல பாயா மறந்துட்டேன் பார்த்தீங்களா, இட்லி பாயா செம்மையா இருந்துச்சு. இப்போ நார்த் இந்தியன் சாப்பிடுவோம். Garlic naan and paneer Kolhapuri. நானே முதல்ல சூப்பர் சாஃப்டா இருக்கு. இந்த கிரேவி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க, என்னன்னு கண்டுபிடிக்க முடியல, கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும். கடாய் பன்னீர் இல்ல பன்னீர் டிக்கா மாதிரி இல்ல, கிரேவி வந்து சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா என்னதுன்னு கண்டுபிடிக்க முடியல, அதுக்குள்ள ஒரு நாலு வாய் உள்ள போயிடும். கொஞ்சம் டொமேட்டோ பேஸ் ஜாஸ்தியான கிரேவின்னு நினைக்கிறேன். எல்லாமே அருமை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சீஸ் இட்லியும் கிட்ஸ் வந்தா மட்டும் ஆர்டர் பண்ணுங்க. கண்டிப்பா பெரியவங்களுக்கு உங்களுக்குலாம் பிடிக்குமான்னு என்னால சொல்ல முடியாது, குழந்தைங்களுக்கு இது ரெண்டும் ரொம்ப பிடிக்கும். பாஸ்தா பிடிக்கும் அப்படின்னா அது சாப்பிடலாம், ஒயிட் பாஸ்தா. மற்றபடி எல்லா ஐட்டமே சாப்பிட்டேன்.
தியா, நம்ம நிறைய பார்ப்போம், ரிவ்யூஸ் பார்ப்போம்ல.
Hello
நம்ம ஆம்பூர் பிரியாணிலாம் இங்க பாருங்க, ஆண்டி பண்ணியிருக்காங்க.
hello hi, so happy, thank you so much, thank you
good job. அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
thank you so much, thank you, bye baby, bye bye, thank you.
Thank you. ஓகேங்க, அவங்க யூடியூப்லயே தான் இருக்காங்க.
பரவாயில்லம்மா. இது ஐஸ்கிரீம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா, அதனால வரல. இந்த ஜெல்லியோட சேர்த்து லைட்டா அப்படியே டேஸ்ட் பண்ணிடுறேன். அந்த டேஸ்ட் நல்லா இருக்கு. அதாவது இந்த ஸ்ட்ராபெரி க்ரீமோட ஐஸ்கிரீம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுறது, கொஞ்சம் நட்ஸோட, வாவ். இது அப்புறமா சாப்பிடுவோம், கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். இளநீர் சர்பத் எனக்காக ஸ்பெஷலா குங்குமப்பூ போட்டு வந்திருக்கோம். சூப்பரா இளநீர் ஃபிளேவர் ஜாஸ்தியா, குங்குமப்பூ ஃபிளேவரோட அருமையா இருக்கு. ரொம்ப சில்லுன்னு தராம கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சூப்பரான வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்டோம், ரொம்ப அருமையா இருந்தது. இந்த அமிர்தா பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி, டார்லிங் அமிர்தா ஓப்பன் பண்ணி ஒன் வீக் டூ வீக்ஸ் ஆகுதுன்னாங்க. நான் தேர்ட் வீக் வந்து செஞ்சுட்டு இருக்கேன் வீடியோ. ஆனா நீங்க கண்டிப்பா திருப்பதியில இருந்து சென்னை போறதா இருந்தாலும் சரி, சென்னையில இருந்து திருப்பதி வரதா இருந்தாலும் சரி, இந்த டச் இந்த சைட் டச் பண்ணிட்டு தான் போவீங்க. Give a try.
கோயிலுக்கு போகும்போது வெஜிடேரியன் சாப்பிட்டு போகலாம். வரும்போது வேணா நீங்கள் நான்வெஜ் ட்ரை பண்ணிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். போகும்போது வெஜிடேரியன் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு போகும்போது சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் நான் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையாக தைரியமாக சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருந்தது. இந்த வீடியோ நிச்சயமா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யூடியூப் சேனல் டேஸ்டி வித் கிருத்திகாவை லைக், கமெண்ட், ஷேர் கூட சேர்த்து SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணுங்க.